ஹலோ பெஸ், அனைவருக்கும் வணக்கம். 35 வருஷங்கள்ல முதல் முறை ஒரே குரலில் காஷ்மீர் மசூதி ஒலிபெருக்கியில பந்த் அறிவித்த முஸ்லிம்கள். காஷ்மீர் பள்ளத்தாக்கு இன்று கடந்த 35 ஆண்டுகள் இல்லாத வகையில ஒரு முக்கிய காரணத்துக்காக முழுமையாக முடங்கியது. நேற்று பஹல்காம்ல நடந்த கொடூரமான பயங்கரவாத தாக்குதலில் 26 சுற்றுலா பயணிகள் சுட்டுக் கொல்லப்பட்டதை அடுத்து காஷ்மீர் பள்ளத்தாக்கு முழுவதும் கொந்தளிப்பில் உள்ளது. இதற்கு காரணம் தாக்குதலுக்கு எதிராக மக்கள் தாங்களாகவே வீதிகளில் இறங்கி போராடி வருகின்றனர். மசூதிகளில் ஒலிபெருக்கிகள் மூலம் முழு அழைப்புக்கு அழைப்பும் விடுக்கப்பட்டுள்ளது. 35 ஆண்டுகளில் முதல் முறையாக காஷ்மீர் ஒரு பயங்கரவாத தாக்குதலுக்கு எதிராக ஒற்றுமையாக எழுந்திருக்கிறது. பஹல்காம்ல சந்தைகள் முழுமையாக மூடப்பட்டுள்ளது. இந்த தாக்குதலில் கொல்லப்பட்ட 26 அப்பாவிகள்ல சுற்றுலா பயணிகளுக்கு குதிரை சவாரி செய்து கொடுத்து வந்த சையத் ஹூசன் சாவும் ஒருவர். கொலைக்காரர்களை எதிர்க்க முயன்ற போது அவர் சுட்டுக் கொல்லப்பட்டார். பஹல்காம்ல கடைக்காரர்கள் மற்றும் ஹோட்டல் உரிமையாளர்கள் இன்று கண்டன ஊர்வலம் நடத்தினர். அப்போது அவர்கள் ஹிந்துஸ்தான் ஜிந்தாபாத் மற்றும் நான் ஒரு இந்தியன் என்று முழக்கமிட்டனர். அங்கே சிக்கி தவிக்கும் சுற்றுலா பயணிகளுக்கு 15 நாட்கள் வரை இலவச தங்குமிடம் உட்பட அனைத்து உதவிகளையும் வழங்குவதாக அவர்கள் ஊடகங்களிடம் தெரிவித்தனர். ஹோட்டல் உரிமையாளர் ஆசிப் புர்ஜா இந்த தாக்குதலை மனித குலத்துக்கு எதிரான குற்றம் என்று தெரிவித்தார். இது சுற்றுலா பற்றியது அல்ல, இது பொருளாதாரம் பற்றியதும் அல்ல. எங்கள் தலைகள் வெக்கத்தில் குனிகிறது. சுற்றுலா வந்தவர்கள் செய்த தவறு என்ன? அவர்கள் இங்கு காஷ்மீரை நம்பி வந்துள்ளனர். நாங்கள் அவர்களின் குடும்பங்களை பற்றி மட்டுமே சிந்திக்கிறோம் என்று கூறினார். மற்றொரு போராட்டக்காரர் ராணுவத்தின் பதிலடி நடவடிக்கைக்கு தாங்கள் முழுமையாக ஆதரவளிப்பதாக தெரிவித்தனர். ஒரு போராட்டக்காரர் கூறுகையில, எங்களுக்கு தேவைப்பட்டா நாங்கள் ராணுவத்துடன் முழுமையாக இருப்போம். நாங்கள் இதை சகித்துக் கொள்ள மாட்டோம். உள்ளுக்குள்ள நாங்கள் வேதனைப்படுகிறோம். நாங்கள் மனிதர்கள். இது பணம் அல்லது வியாபாரம் பற்றியது அல்ல. நேற்று கொல்லப்பட்ட 26 அப்பாவிகள் தான் மிகப்பெரிய இழப்பு. ஜம்மு காஷ்மீரின் பொருளாதாரத்துக்கு பெரும் பங்களிப்பு செய்கிறது சுற்றுலாவுக்காக. பள்ளத்தாக்கு நீண்ட போராட்டத்துக்கு பிறகு அமைதியை கண்டிருக்கிறது. கடந்த சில ஆண்டுகளாக சுற்றுலா பயணிகள் அதிக அளவில் வந்தனர். இந்த தாக்குதல் கலாச்சாரத்தை பின்னோக்கி தள்ளக்கூடும் என்றார் உமர் அப்துல்லா கண்டனம். ஜம்மு காஷ்மீர் முதலமைச்சர் உமர் அப்துல்லா இந்த தாக்குதலை அபாயகரமான செயல் என்று கண்டித்துள்ளார். இதை என்னால் நம்ப முடியவில்லை. எங்கள் விருந்தினர்கள் மீது நடந்த தாக்குதல் அருவருப்பானது. இந்த தாக்குதலை நடத்தியவர்கள் மிருகத்தனமானவர்கள், மனிதாபமற்றவர்கள் மற்றும் அருவருப்பானவர்கள். கண்டிக்க வார்த்தை இல்லை. இறந்தவர்களின் குடும்பங்களுக்கு எனது இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறேன் என்று தாக்குதல் பற்றிய செய்திகள் வெளியானதும் அவர் ட்விட்டரில் தெரிவித்துள்ளார். இன்று காலை காஷ்மீரில் சிக்கி தவிக்கும் சுற்றுலா பயணிகள் பாதுகாப்பாக திரும்புவதற்கான ஏற்பாடுகளை தனது நிர்வாகம் செய்து தருவதாக உமர் அப்துல்லா கூறினார். நேற்று பஹல்காமில் நடந்த துயரமான பயங்கரவாத தாக்குதலுக்கு பிறகு எங்கள் விருந்தினர்கள் பள்ளத்தாக்கிலிருந்து வெளியேறுவதை பார்ப்பது வருத்தமளிக்கிறது. ஆனால் அதே நேரத்தில் முழுமையாக புரிந்து கொள்கிறோம் என்றார். கூடுதல் விமானங்களுக்காக DGCA மற்றும் சிவில் விமான போக்குவரத்து அமைச்சகம் செயல்பட்டு வருகிறது. ஸ்ரீநகர் மற்றும் ஜம்மு இடையே உள்ள NH 44 சாலை ஒரு திசையில் மட்டுமே போக்குவரத்துக்கு மீண்டும் இணைக்கப்பட்டுள்ளது. சுற்றுலா வாகனங்கள் எளிதாக செல்ல ஸ்ரீநகர் மற்றும் ஜம்மு இடையே போக்குவரத்தை சீர் செய்யுமாறு நான் நிர்வாகத்திற்கு அறிவித்துள்ளேன். பல இடங்களில் சாலை இன்னும் நிலையற்றதாக இருப்பதால திட்டமிடப்பட்ட முறையில செயல்பட வேண்டும். அனைத்து சிக்கி தவிக்கும் வாகனங்களையும் அகற்ற நாங்கள் கடுமையாக உழைத்து வருகிறோம். இந்த நேரத்தில் வாகனங்களுக்கு முற்றிலும் தடையற்ற இயக்கத்தை எங்களால் அனுமதிக்க முடியாது. அனைவரும் எங்களோட ஒத்துழைப்பார்கள் என்று உமர் கூறியுள்ளார். மக்கள் ஜனநாயக கட்சி PDP தலைவர் மெஹபூபா முஃப்தி ஜம்மு காஷ்மீர் பஹல்காமில் நடந்த பயங்கரவாத தாக்குதலுக்கு நாட்டு மக்களிடம் மன்னிப்பு கோரினார். மெஹபூபா தலைமையில PDP தலைவர்களும் தொண்டர்களும் ஸ்ரீநகரில் உள்ள ஷெர் இ காஷ்மீர் பூங்காவில் அருகிலுள்ள கட்சி தலைமை அலுவலகத்தில் கூடி அங்கிருந்து கண்டன ஊர்வலம் நடத்தினர். போராட்டத்துக்கு பிறகு செய்தியாளர்களிடம் பேசிய மெஹபூபா, இந்த தாக்குதலுக்கு அப்பாவிகளான சுற்றுலா பயணிகள் மீது மட்டுமல்ல காஷ்மீரிய மீதும் தாக்குதல் நடத்தப்பட்டது. நாட்டு மக்களிடம் நாங்கள் வெட்கப்படுகிறோம் என்று சொல்ல விரும்புகிறேன். காஷ்மீர்களின் இதயங்கள் சோகமாக உள்ளது. இந்த துயர நேரத்தில் நாங்கள் உங்களிடம் நிற்கிறோம். குற்றவாளிகளுக்கு விரைவிலேயே தண்டனை வழங்கப்பட வேண்டும் என்று அரசாங்கத்திடம் கூறுகிறோம். இது எங்கள் மீதான தாக்குதல், நாங்கள் இதை கண்டிக்கிறோம். இது பொறுத்துக் கொள்ளப்பட மாட்டாது. உள்துறை அமைச்சர் இங்கு வந்துள்ளார். அவர் இந்த தாக்குதலில் சம்பந்தப்பட்ட பயங்கரவாதிகளை கண்டறிய வேண்டும். அப்போதுதான் அவர்களுக்கு விரைவிலேயே தண்டனை வழங்க முடியும் என்றார். மறுபுறம் இந்த தாக்குதல் குறித்து தகவல் கிடைத்ததும் பிரதமர் நரேந்திர மோடி சவுதி அரேபிய பயணத்தை பாதியிலே முடித்துக்கொண்டு நாட்டுக்கு திரும்பினார். இந்த தாக்குதலுக்கு பின்னால் உள்ளவர்கள் தப்பிக்க முடியாது என்று பிரதமர் மோடி கூறியுள்ளார். இன்று மாலை 6 மணிக்கு பிரதமர் தலைமையில பாதுகாப்புக்கான அமைச்சரவை குழு CCS கூட்டம் நடைபெற்றது. இதுல பஹல்காம் தாக்குதல் குறித்து பிரதமர் பல முக்கிய முடிவுகளை எடுத்து அறிவித்துள்ளார். குறிப்பாக சிந்து நதி ஒப்பந்தத்தை நிறுத்தி வைப்பது அதில் ஒன்றாகும். உள்துறை அமைச்சர் அமித்ஷா காஷ்மீருக்கு சென்று உமர் அப்துல்லா மற்றும் லெப்டினன்ட் கவர்னர் மனோஜ் சின்ஹா ஆகியோருடன் நிலைமையை மறு ஆய்வு செய்துள்ளார். பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் கூறுகையில், நாட்டு மக்களுக்கு நான் உறுதியளிக்கிறேன், இந்திய அரசு தேவையான ஒவ்வொரு நடவடிக்கையும் எடுக்கும். இதை நடத்தியவர்களை மட்டுமல்லாம திரைக்கு பின்னால் இருந்து இந்திய மண்ணில் இது போன்ற கொடூரமான செயல்களை சதி செய்தவர்களையும் நாங்கள் பிடிப்போம். இந்தியா இவ்வளவு பழமையான நாகரிகம் மற்றும் பழமையான நாடு, இது போன்ற பயங்கரவாத செயல்களால் மிரட்ட முடியாது. இதற்கு பொறுப்பானவர்கள் விரைவிலேயே வலுவான பதிலடியை காண்பார்கள் என்றார். அது மட்டும் இல்லாம இந்திய எல்லையை நோக்கி விமானங்கள் நகர்த்திய பாகிஸ்தான் வெளியான பரபரப்பு தகவல். ஜம்மு காஷ்மீர் பஹல்காமில் நடைபெற்ற பயங்கரவாத தாக்குதல் நாட்டை உலுக்கியுள்ளது. இந்த தாக்குதல் நடந்த நிலையில பாகிஸ்தான் தனது விமானப்படை விமானங்களை இந்திய எல்லையை ஒட்டி அமைந்துள்ள விமானப்படை தளங்களை நோக்கி நகர்த்தியிருப்பதாக பிளைட் ரேடார் தரவுகள் சுட்டிக்காட்டி பலரும் பதிவிட்டு வருகின்றனர். ஜம்மு காஷ்மீர் யூனியன் பிரதேசம் இந்தியாவின் முக்கிய கோடைக்கால சுற்றுலா தலமாக விளங்குகிறது. வெளிநாடுகளில் இருந்தும் ஏராளமான சுற்றுலா பயணிகள் இங்கு வருகை தருகிறார்கள். தற்போது கோடைக்காலம் என்பதால நாடு முழுவதிலும் பல்வேறு இடங்களில் இருந்து சுற்றுலா பயணிகள் காஷ்மீருக்கு செல்கிறார்கள். 26 சுற்றுலா பயணிகள் பலி. குறிப்பா மினி சுவிட்சர்லாந்து என்று அழைக்கப்படும் பஹல்காம் பகுதிக்கு சுற்றுலா பயணிகள் அதிக அளவில் வருகை தருகிறார்கள். இந்த நிலையில் தான் நேற்று பஹல்காமில் ஏராளமான சுற்றுலா பயணிகள் குவிந்திருந்த நிலையில பைசரன் மலையில பைன்மரக்காட்டு பகுதியில திடீரென ஆயுதங்களுடன் வந்த பயங்கரவாதிகள் சுற்றுலா பயணிகளை கண்மூடித்தனமாக சுட்டனர். இதில் சுற்றுலா பயணிகள் 26 பேர் கொல்லப்பட்டனர். நாடு முழுவதும் பெரும் அதிர்வலைகளை இந்த கொடூர சம்பவம் ஏற்படுத்தியது. சையத்தின் லஷ்கர் இ தொய்பா LET in the resistance front அமைப்பு தான் இந்த கொடூர தாக்குதலுக்கு பொறுப்பேற்றுள்ளது. உள்துறை அமைச்சர் அமித்ஷா உடனடியாக காஷ்மீர் சென்று அங்கு அதிகாரிகளிடம் தீவிர ஆலோசனைகளில் ஈடுபட்டுள்ளார். சவுதி அரேபியா சென்ற பிரதமர் நரேந்திர மோடியும் தனது பயணத்தை ரத்து செய்துவிட்டு அவசர அவசரமாக நாடு திரும்பினார். ஜம்மு காஷ்மீர் பஹல்காமில் நடந்த பயங்கரவாத தாக்குதலுக்கு இந்தியா எப்படி பதிலடி கொடுக்கப் போகிறது என்ற இந்த விவாதங்கள் அதிகரித்துள்ளது. நேரடியாக பாகிஸ்தான் உள்ளே புகுந்து ஹபீஸ் சயீத்தின் லஷ்கர் இ தொய்பாவின் LET பினாமி அமைப்பான ரெசிஸ்டன்ட் ஃப்ரண்ட் TRF மீது சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக் நடத்துவது, பாகிஸ்தான் இந்தியா எல்லையில் உள்ள தீவிரவாத அமைப்புகள் மீது இந்திய எல்லையை தாண்டாம வான்வழி தாக்குதலை விமானம் மூலம் நடத்துவது என பலவாறு திட்டம். சில நாட்கள் திட்டமிட்டு அதன் பின் இதற்கு காரணமான தீவிரவாதிகளை மட்டும் என்கவுண்டர் செய்வது என சில ஆப்ஷன்கள் இந்தியாவிடம் உள்ளது. கடந்த 2019ஆம் ஆண்டு புல்வாமா தாக்குதலுக்கு பிறகு பாகிஸ்தானுக்குள் புகுந்து அங்குள்ள பயங்கரவாத முகாம்கள் மீது இந்தியா சர்ஜிக்கல் தாக்குதல் நடத்தியிருந்தது. இதனால பயங்கரவாதிகளின் தற்போதைய அட்டூழியங்களுக்கு பதிலடி கொடுக்க இந்தியா தீவிர ஆலோசனையில ஈடுபட்டிருப்பதாக தெரிகிறது. இதற்கிடையே பஹல்காம் தாக்குதல் நடந்த சில மணி நேரங்களில் பாகிஸ்தான் ராணுவ விமானங்களை ஜம்மு காஷ்மீர் எல்லையை ஒட்டி அமைந்திருக்கும் விமானப்படை தளங்களை நோக்கி நகர்த்தியுள்ளதாக சமூக வலைதள பதிவுகள் கூறுகிறது. விமான கண்காணிப்பு இணையதளமான பிளைட் ரேடர் 24 பதிவான தரவுகளை வைத்து இந்த பதிவுகள் வெளியிடப்பட்டுள்ளது. கராச்சியில் உள்ள தெற்கு கமாண்ட் தளத்தில் இருந்து வடக்கு பகுதிக்கு லாகூர் மற்றும் லாவல்பிண்டிக்கு விமானப்படை விமானங்கள் புறப்பட்டு செல்லும் தரவுகள் அடங்கிய ஸ்கிரீன்ஷாட்டுகள் சமூக வலைதளங்களில் பரவி வருகிறது. இந்த விமானப்படை தளங்கள் எல்லாம் இந்தியாவின் எல்லையை ஒட்டி அமைந்துள்ளது. எனினும் இது தொடர்பாக பாகிஸ்தான் தரப்பு அதிகாரப்பூர்வமாக எந்த தகவலையும் தெரிவிக்கவில்லை. இதற்கிடையே காஷ்மீர் நடத்தப்பட்ட பயங்கரவாத தாக்குதலில் சுற்றுலா பயணிகள் உயிரிழந்திருப்பது வருத்தமளிப்பதாக கூறியுள்ள பாகிஸ்தான் வெளியுறவு அமைச்சகம் இறந்தவர்களின் குடும்பத்தினருக்கு இரங்கலையும் தெரிவித்துள்ளது. எந்த நேரமும் இந்தியா தாக்குதல் நடத்தும் வாய்ப்பு அச்சத்தில் பாகிஸ்தான். சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக் நடவடிக்கை எந்த நேரத்திலும் இந்தியா மேற்கொள்ளக்கூடும் என்ற அச்சம் காரணமாக பாகிஸ்தான் விமானப்படையை தயார் நிலையில் வைத்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. தீவிரவாதிகளின் பஹல்காம் தாக்குதல் எழுப்பிய அதிர்வலைகள் நாடு முழுவதும் இன்னும் ஓயவில்லை. 26 பேரை சுட்டுக் கொன்ற பயங்கரவாதிகளுக்கு எதிராக கடும் நடவடிக்கை என்ற ஒற்ற புள்ளியில் மத்திய அரசும் அனைத்து அரசியல் கட்சிகளும் ஒன்று சேர்ந்துள்ளது. அதே சமயத்தில் இந்தியாவின் அடுத்த கட்ட நடவடிக்கை என்னவாக இருக்கும் என்று பாகிஸ்தானும் உற்று நோக்க ஆரம்பித்துள்ளது. நிச்சயம் பதிலடி உண்டு என்று உறுதியான குரல்கள் எழ தொடங்கியுள்ள நிலையில பாகிஸ்தான் தனது தரப்பு நடவடிக்கையை மேற்கொள்ள ஆயத்தமாக இருக்கிறது. இந்த பயங்கரவாத தாக்குதலுக்கு பாகிஸ்தான் தளமாக கொண்ட ISI இயக்கத்தின் கிளை அமைப்பான தி ரெசிஸ்டன்ட் ஃப்ரண்ட் பொறுப்பேற்றுள்ளது. அதன் விளைவாக இந்தியாவின் தரப்பிலிருந்து எப்படியும் சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக் தாக்குதல் இது ஒரு ராணுவ தாக்குதல் இலக்கு மட்டுமே குறித்து தாக்கும் நடவடிக்கை இருக்கலாம் எனவும் என்பதால அதை எதிர்கொள்ள பாகிஸ்தான் தயாராகி வருவதாக, அதற்காக தமது விமானப்படை விமானங்களை பாகிஸ்தான் தயார் நிலையில் வைத்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. எல்லையோர கிராமங்களையும் காலி செய்துள்ளது. ராணுவத்தையும் ISIயையும் உஷார் நிலையில் வைத்திருக்கிறது. அசாதாரணமான நடமாட்டத்தை பாகிஸ்தான் கண்டறிந்ததாகவும் வான்வழி தாக்குதல் நடவடிக்கைகள் இருக்கலாம் என்றும் அதற்கு அஞ்சுவதாகவும் அங்கிருந்து வெளியாகும் செய்திகள் தெரிவிக்கிறது. முக்கியமாக பஹல்காம் தாக்குதலுக்கு பின்னால் இருக்கும் யாரையும் விடமாட்டோம், ராஜ்நாத் சிங் உறுதி. ஜம்மு காஷ்மீரின் முக்கிய சுற்றுலா தலமான பஹல்காம் என்ற இடத்துல ரிசார்ட் பகுதி அருகே நேற்று பயங்கரவாத தாக்குதல் சுற்றுலா பயணிகளை குறிவச்சு திடீர் தாக்குதல் நடத்தினாங்க. இந்த தாக்குதல 2 வெளிநாட்டர் உட்பட 26 சுற்றுலா பயணிகள் சுட்டுக் கொல்லப்பட்டனர். இந்த தாக்குதல் தொடர்பாக முப்படை தளபதிகள், தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் ஆகியோருடன் மத்திய பாதுகாப்பு அமைச்சர் ராஜ்நாத் சிங் முக்கிய ஆலோசனை நடத்தினார். இந்த கூட்டத்தில் காஷ்மீரின் பாதுகாப்பு ஏற்பாடுகள் குறித்து ஆலோசிக்கப்பட்டது. இதன் பின் தாக்குதல் தொடர்பாக பேசிய அவர், பஹல்காமில் நடந்த கோழைத்தனமான செயலை பல அப்பாவி உயிர்களை இழந்தோம். நாங்கள் மிகவும் துயரத்தில் ஆழ்ந்துள்ளோம். தங்கள் அன்புக்குரியவர்களை இழந்த குடும்பத்தினர்களுக்கு எனது இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறேன். பயங்கரவாதத்துக்கு எதிரான இந்தியாவின் உறுதியை நான் மீண்டும் கூற விரும்புகிறேன். பயங்கரவாதத்துக்கு எதிராக நாங்கள் பூஜ்ய சகிப்புத்தன்மையை கொள்கையை கொண்டுள்ளோம். அரசாங்கம் தேவையான அனைத்து நடவடிக்கையும் எடுக்கும் என்பதை நாட்டு மக்களுக்கு உறுதியளிக்க விரும்புகிறேன். இந்த செயலை செய்தவர்கள் மட்டுமல்ல, இதற்கு பின்னால் உள்ளவர்களையும் நாங்கள் கண்டுபிடிப்போம். குற்றம் சாட்டப்பட்டவர்கள் விரைவில் அதற்கான பலனை காண்பார்கள் என நாட்டிற்கு உறுதியளிக்க விரும்புகிறேன் என்று தெரிவித்துள்ளார். முக்கியமாக பயங்கரவாத தாக்குதலால் 7 நாளில் பிரிந்த தம்பதி கடைசியாக எடுத்த காதல் வீடியோ வைரல். காஷ்மீரின் பஹல்காம் பகுதியில் சுற்றுலா பயணிகள் மீது பயங்கர தாக்குதல் துப்பாக்கிச்சூடு நடத்தியதில் 26 பேர் உயிரிழந்தார் அல்லவா? இந்த தாக்குதலில் ஹரியானாவை சேர்ந்த 26 வயதான கடற்படை அதிகாரி வினய் நர்வால் என்பவரும் உயிரிழந்தார். 7 நாட்களுக்கு முன்பு இவருக்கு திருமணமான நிலையில தேனிலவு கொண்டாட ஜம்மு காஷ்மீர் வந்தபோது மனைவி கண் முன்னே அவர் பரிதாபமாக உயிரிழந்தார். பயங்கரவாதிகள் நடத்திய துப்பாக்கிச் சூட்டில் கணவனை இழந்த மனைவி அருகே செய்வதறியாது அமர்ந்திருக்கும் புகைப்படம் இணையதளத்தில் வெளியாகி அனைவரும் மனதையும் உலுக்கியது. இந்த நிலையில பயங்கர தாக்குதலுக்கு முன்னர் இருவரும் ஜோடியாக ஒரு ரீல்ஸ் வீடியோ எடுத்துள்ளனர். அதுல ஷாருக் கானின் ஸ்டைல வினய் நர்வால் போஸ் கொடுக்கிறார். இருவரும் ஹீரோ ஹீரோயின் போல நடனமாடினர். இந்த வீடியோ சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது. இந்த வீடியோ பார்க்கும்போது சற்று வேதனையாக தான் உள்ளது. ஆம், இதுதான் காஷ்மீர் மக்களின் உண்மையான சமூகம். சுற்றுலா பயணிகளை காப்பாற்ற உயிரை பயணம் வைத்த காட்சி. நெட்டிசன் ஒருவர் வெளியிட்ட பதிவுல ஜம்மு காஷ்மீரின் பஹல்காமில் பயங்கர தாக்குதல் நடத்திய போது மனிதநேயம் இன்னும் சத்தமாக பேசியது. காயமடைந்த சுற்றுலா பயணியை மீட்க தனது உயிரை பயணம் வைத்துள்ளார் ஒரு காஷ்மீரி. இதுதான் உண்மையான காஷ்மீர். காஷ்மீர் வன்முறையானவர்களால் வரையறுக்கப்படவில்லை. அதே நேரம் ரத்தம், தைரியம், அன்பு ஆகியவற்றால காஷ்மீர் இருக்கிறது. நாம் உண்மையில் யார் என்பதை உலகம் பார்க்கட்டும். இதுதான் இந்தியாவின் சகோதரத்துவம் என்று கூறியுள்ளார். ஜம்மு காஷ்மீர் மாநிலத்தின் பஹல்காம் மினி சுவிட்சர்லாந்து என போற்றப்படுகிறது. இமயமலையின் அடிவாரத்தில் அமைந்துள்ள இந்த ஊர்ல பரந்த புல்வெளியை கொண்ட அழகிய இடம் ஒன்று உள்ளது. இந்த பகுதிகளுக்கு வாகனங்களில் செல்ல முடியாது. இதனால சுற்றுலா பயணிகள் கால்நடையாகவும் குதிரைகளில் சவாரி செய்தும் செல்ல முடியும். இந்தியாவில் எந்த மாநிலத்தில் இருந்தும் காஷ்மீர் வரும் சுற்றுலா பயணிகள் விரும்பி வரும் பகுதி தான் பஹல்காம். இங்கு நேற்று பிற்பகல் 3 மணி அளவில் பைசரன் மலைப்பகுதியில் பைன்மர காட்டு பகுதியிலிருந்து பல பயங்கரவாதிகள் துப்பாக்கிகளுடன் அதிவேகமாக களமிறங்கினாங்க. அப்போது திடீரென அங்கு கூட்டமாக நின்ற சுற்றுலா பயணிகளை நோக்கி கண்மூடித்தனமாக சுட்டுள்ளனர். ஆண்களை மட்டுமே குறிவைத்து தாக்கியுள்ளனர். தாக்குதல் நடந்த பகுதியில் பாதுகாப்பு படையினர் வருவதற்குள்ள அவர்கள் ஓடிவிட்டார்கள். இதனிடையே சம்பவம் குறித்து கேள்விப்பட்டு கொஞ்ச நேரத்திலே ராணுவம், மத்திய ஆயுதப்படை மற்றும் போலீஸ் விரைந்து சென்றனர். அவர்கள் பயங்கரவாதிகளுக்கு எதிராக என்கவுண்டர் வேட்டைகளை ஈடுபட்டு வருகிறார்கள். மீட்பணிகள் நடந்தது. இந்த தாக்குதலில் 27 சுற்றுலா பயணிகள் இருந்தனர். பல சுற்றுலா பயணிகள் காயமடைந்தனர். பயங்கரவாதிகள் துப்பாக்கிச்சூடு நடத்திய போது உள்ளூர் காஷ்மீர் மக்கள் உயிரை பயணம் வைத்து சுற்றுலா பயணிகளை காப்பாற்றிய சம்பவம் நடந்துள்ளது. துப்பாக்கிச்சூட்டை தொடர்ந்து பஹல்காமில் உள்ள பல குதிரையேற்ற வீரர்கள் மற்றும் உள்ளூர் மக்கள் ஓடி வந்து உதவி செய்துள்ளனர். அவர்களால் முடிந்தவரை பலரை காப்பாற்றியுள்ளனர். இது பற்றி பலரும் கருத்து தெரிவித்திருந்தனர். தீவிரவாத தாக்குதலின் போது இங்குள்ள முஸ்லிம்களே எங்களை பாதுகாத்தனர். எங்களுடைய டிரைவர் முஸ்லீம், எங்கள் உயிர்களை கொடுத்தாவது உங்களை பாதுகாப்போம் என்று சொன்னார் என்று பேசிய வீடியோ தற்போது பரவுகிறது. இதேபோல காஷ்மீர் தீவிரவாதிகளின் தாக்குதலால் பாதிக்கப்பட்டவரை தனது தோளில் சுமந்தபடி காஷ்மீர் ஒருவர் காப்பாற்றினார். இதை பகிர்ந்த நெட்டிசன் ஜம்மு காஷ்மீரின் பஹல்காமில் நடந்த பயங்கரவாத தாக்குதல் நடத்திய போது மனிதநேயம் இன்னும் சத்தமாக பேசியது. காயமடைந்த சுற்றுலா பயணியை மீட்க தனது உயிரை பயணம் வைத்துள்ளார் ஒரு காஷ்மீரி. இதுதான் உண்மையான காஷ்மீர். காஷ்மீர் வன்முறையாளர்களால் வரையறுக்கப்படவில்லை. அதே நேரம் இரக்கம், தைரியம் மற்றும் அன்பு ஆகியவற்றால காஷ்மீர் இருக்கிறது. நாம் உண்மையில் யார் என்பதை உலகம் பார்க்கட்டும். இதுதான் இந்தியாவின் சகோதரத்துவம் என்று கூறியுள்ளார். அதே நேரம் சிலர் காஷ்மீர் குறித்தும் முஸ்லிம் மக்கள் குறித்தும் வெறுப்புகளை பரப்பி வருகின்றனர். அவர்களுக்கு பதிலடி தரும் வகையில தான் காஷ்மீர் நடந்த மனிதநேய சம்பவங்களை பலர் பகிர்ந்து வருகிறார்கள். அதே நேரம் பஹல்காம்ல வெறும் 5 நிமிட கேப்ல தப்பிய ஜெயஸ்ரீ சுந்தர் பயணம் குறித்து பேட்டியளித்துள்ளார். பைசரன் பள்ளத்தாக்கை பார்க்க மிகவும் ஆர்வமாக இருந்தோம். ஏனெனில் அந்த இடத்தை மினி சுவிட்சர்லாந்து என்று சொல்வார்கள். எங்களுடைய போனி ரைடோ அந்த இடம் குறித்து பெருமையாக பேசியிருந்தார். அவரிடம் எப்போது சொல்லுவோம் என்று கேட்டபோது 5 நிமிடத்துல போய் சேர்ந்து விடுவோம் என்று கூறினார். ஆனா அப்போது 5 முறை துப்பாக்கியால் சுடும் சத்தத்தை கேட்டோம் என்று ஜம்மு காஷ்மீரில் பஹல்காம் தாக்குதலில் உயிர் தப்பிய ஜெயஸ்ரீ சுந்தர் அப்போது அவர் கூறுகையில, என் கணவர், குழந்தை ஆகிய 3 பேரும் ஏப்ரல் 19ஆம் தேதி காஷ்மீர் கிளம்பினோம். ஏப்ரல் 19, 20, 21 ஆகிய நாட்கள்ல ஸ்ரீநகரை சுற்றியுள்ள இடங்களை பார்த்தோம். நேற்று காலை 8:30 மணிக்கு நாங்கள் ஸ்ரீநகர்ல நாங்கள் தங்கியிருந்த ஹோட்டல்ல இருந்து பஹல்காமுக்கு புறப்பட்டு சென்றோம். 12:15 மணி அளவில் பஹல்காம் போய் சேர்ந்தோம். அங்கு பயங்கர மக்கள் கூட்டம் இருந்தது. நிறைய சுற்றுலா பயணிகள் இருந்தன. உண்மையில் நாங்கள் பஹல்காம்ல 21ஆம் தேதியும் 22ஆம் தேதியும் தங்கி சுற்றி பார்க்க திட்டமிட்டிருந்தோம். அதன்படி அங்கு சென்றவுடன் பைசரன் பள்ளத்தாக்கில் ஆறுகள், அருவிகளை சுற்றி பார்க்க திட்டமிட்டோம். அங்கு செல்ல வேண்டும் என்றால் நடந்துதான் போக வேண்டும் அல்லது குதிரையில் செல்ல வேண்டும். ஏனெனில் அங்குள்ள பாதைகள் மிகவும் கரடுமுரடாக இருக்கும். குதிரையில் சென்றாலும் நமக்கும் கஷ்டமாக இருக்கும். ஏனோ பார்க்க வேண்டும் என்பதால அங்கு சென்றோம். மொத்தம் 8 இடங்களை சுற்றி பார்க்கும் வகையில பேக்கேஜ் எடுத்துக்கொண்டு சென்றோம். எங்களுடன் உதவிக்கு 2 பேர் வந்தார்கள். நாங்கள் 4 இடங்களை பார்த்து விட்டோம். 5வது இடமான பைசரன் பள்ளத்தாக்கை பார்க்க மிகவும் ஆர்வமாக இருந்தோம். ஏனெனில் அந்த இடத்தை மினி சுவிட்சர்லாந்து என்று சொல்வார்கள். எங்களுடைய போனி ரைடரே குதிரை ஓட்டியபடி சுற்றுலா வழிகாட்டியாக வந்தவர் அந்த இடம் குறித்து பெருமையாக கூறினார். அவரிடம் எப்போது செல்வோம் என்று கேட்டபோது 5 நிமிடத்துல போய் சேர்ந்து விடுவோம் என்று கூறினார். இதனால நாங்கள் மிகவும் சந்தோஷமாக இருந்தோம். ஆனால் எதிர்முனையில குதிரையில் சுற்றுலா பயணிகளை வைத்துக் கொண்டு வந்தவர்கள் வராதீங்க, வராதீர்கள், தயவு செய்து திரும்பி போங்கள் என்று இந்தியில் கூறினார்கள். பைசரன் பள்ளத்தாக்கில் பயங்கரவாதிகள் தாக்கல் நடத்தி கொண்டிருக்கிறார்கள், உடனே திரும்பி செல்லுங்கள் என்று கூறினார்கள். இதை கேட்டு மிகவும் அதிர்ச்சி அடைந்தோம். குதிரையை ஓட்டி கொண்டு வந்தவர்கள் அதற்கு ரியாக்ட் செய்வதற்குள்ள 2 நிமிட கேப்பில் 5 முறை துப்பாக்கி சூடு சத்தம் கேட்டது. பிற்பகல் 2:30 மணி முதல் 2:45 மணிக்குள்ள இந்த சம்பவம் நடந்தது. 40 நிமிட பயணம். இந்த சம்பவத்தை அடுத்து குதிரை ஓட்டு நபர் உடனே குதிரையை திருப்பி வழக்கமான பாதையில இல்லாம குறுக்கு பாதையில ஓட்டினார். எங்களுடன் இன்னொரு தமிழ் ஃபேமிலியும் வந்திருந்தார்கள். நாங்கள் 40 நிமிடம் குதிரையில பயணம் செய்த பிறகு ஒரு சிறிய கிராமம் போல் இருந்தது. அதில் ஒரு வீட்டில் எங்களை போய் இருக்க சொன்னார்கள். அங்கே 20 நிமிடம் காத்திருந்தோம். அதன் பிறகு கொஞ்சம் தூரம் நடக்க வைத்து மெயின் ரோட்டுக்கு அழைத்து சென்றார்கள். அங்கு காரை வர சொன்னார்கள். 50 ஆம்புலன்ஸ்கள். இந்த நேரத்தில் இராணுவத்தின் வாகனங்கள், CRPF வாகனங்கள் போய்கொண்டே இருந்தது. ஒரு 50 ஆம்புலன்ஸாவது எங்கள் கண்களால் நாங்கள் பார்த்திருப்போம். ஆனால் செய்தியில ஒருவர் இறந்ததாக கூறினார்கள். ஆனால் நிஜம் அது அல்ல என்பது எங்களுக்கு தெரிந்தது. ஏனெனில் எண்ணவே முடியாத அளவில் ஆம்புலன்ஸ் போய் கொண்டிருந்தது. எண்ணவே முடியவில்லை. 5-6 ஹெலிகாப்டர்கள் மீட்பணிக்காக அங்கு பறந்து கொண்டிருந்தது. அந்த இடத்துல காயமடைந்தவர்களை மீட்க வேண்டும் என்றால் சாலையில போய் மீட்கவே முடியாது. ஹெலிகாப்டரில் தான் போய் மீட்க முடியும். அப்படி ஒரு இடம். இதை பார்த்தவுடன் நாங்கள் பஹல்காமில் ரூமில் வந்து அடைந்து விட்டோம். அங்கு ஒரு ஆறு ஓடிக்கொண்டிருந்தது. அதை கூட பார்க்க போக வேண்டாம் என்று அறிவுறுத்தினார்கள். ரூமை விட்டு வெளியேற வேண்டாம் என்றார்கள். நாங்கள் எங்கள் டூர் ஏஜென்ட்டுக்கு அழைத்து நிலையை சொல்லி இங்கு இருக்கவே மாட்டோம் என்று கூறினோம். அவர்கள் எங்களை அழைத்து வந்து பிற்பகல் 12 மணி அளவில் ஸ்ரீநகரில் கொண்டு வந்து விட்டார்கள். ஸ்ரீநகரில் உள்ள ஒரு ஹோட்டலில் பாதுகாப்பாக இருக்கிறோம் என்று கூறினார். காஷ்மீர் சுற்றுலா பயணிகளின் பேண்டை கட்டி இந்துவா என்று சோதித்த தீவிரவாதிகள். என்ன நடந்தது?
பல நாட்களாக அமைதியாக இருந்த ஜம்மு காஷ்மீர் தற்போதுதான் மெல்ல மெல்ல சுற்றுலா பயணிகளுக்கு பிடித்த பகுதியாகவும் விரும்பி வரும் பகுதியாகவும் மாறியிருந்தது. ஆனால் சுற்றுலா பயணிகளின் நம்பிக்கை உடைக்கும் வகையில் ஒரு சம்பவம் காஷ்மீரில் நடந்துள்ளது. தெற்கு காஷ்மீரின் பகல்காமில் நேற்று மாலையில சுற்றுலா பயணிகளை குறிவைத்து களமிறக்கிய பயங்கரவாதிகள் அவர்களின் மத அடையாளத்தை சரிபார்த்த பின்னரே தாக்கியதாக தகவல் வெளியாகியுள்ளது. காஷ்மீரின் பகல்காமின் சைரன் பள்ளத்தாக்கு என்பது மிகவும் அழகான காடுகளையும் பூங்காக்களையும் கொண்ட பகுதியாகும். அங்கு மனதை மயக்கும் ஏரிகளும் மிகப்பெரிய அளவில் புல்வெளிகளும் அமைந்துள்ளது. இந்த பகுதிக்கு நேரடியாக வாகனங்கள் மூலம் போக இயலாது. நடந்து போகலாம் அல்லது குதிரை மூலமாகவோ மட்டுமே போக முடியும். இங்கு கடந்த சில ஆண்டுகளாக அதிக அளவிலான சுற்றுலா பயணிகள் வந்து செல்கிறார்கள். இங்கு வரும் சுற்றுலா பயணிகள் குதிரை சவாரி செய்வர். இந்த நிலையில நேற்று மாலை பயங்கரவாதிகள் திடீரென உள்ளே புகுந்தனர். பிரபலமான ரிசர்ட் பகுதிக்கு அருகே சுற்றுலா பயணிகளை சராமரியாக சுட்டுள்ளனர். இதுல ஒருவர் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தார். இதுவரை 27 பேர் உயிரிழந்தனர், 12 பேர் காயமடைந்தார்கள். அதிகாரப்பூர்வ தகவல் வந்த பின்னரே உறுதியான தகவல் வெளிவரும். இந்த நிலையில உயிர் தப்பிய சுற்றுலா பயணிகள் கூறுகையில, துப்பாக்கிகளுடன் வந்த பயங்கரவாதிகள் சுற்றுலா பயணிகளின் பேண்டை கழட்டி அவர்கள் முஸ்லீம்கள் அல்ல என்பதை உறுதிப்படுத்தினார்கள் என்றும் அவர்களின் அடையாள அட்டைகளை சரிபார்த்து துப்பாக்கிச்சூடு நடத்தினார்கள் என்றும் கண்ணீர் மல்க கூறினார்கள். சம்பவ இடத்திலிருந்து வரும் மனதை உலுக்கும் வீடியோவில் ஒரு பெண் தயவு செய்து என் கணவரை காப்பாற்றுங்கள் என்று அழுவதாக வீடியோ இருக்கிறது. உதவிக்காக மன்றாடும் அந்த பெண்ணின் குரல் மீண்டும் மீண்டும் உடைக்கிறது. அவர் அந்த அளவுக்கு அழுகிறார். கணவரை காப்பாற்ற முடியாமல் போகுமோ என்ற பயத்துடன் கண்ணீர் விடுவதாக வீடியோ இருந்தது. தீவிரவாதிகள் மத அடையாளத்தை சோதித்த பின்னர் ஒரு அப்பாவி இந்து சுற்றுலா பயணியை சம்பவ இடத்திலேயே சுட்டுக் கொல்லப்பட்டதாகவும் தப்பிய சுற்றுலா பயணிகள் கூறினார்கள். அதே நேரத்தில் அவரது மனைவி காவல்துறைக்கு புகார் அளித்துள்ளார். பாதுகாப்பு படையினர் அந்த பகுதிக்கு ஒரு பெரிய தேடுதல் நடவடிக்கையை தொடங்கியுள்ளனர்.